ஹாய் ஹலோ அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்குமே வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் ரேஷன் கடையில் எப்பொழுது விற்பனையாளர்கள் மற்றும் கட்டுநர்களுடைய அனைத்து மாவட்டத்துடைய ரிசல்ட் எப்போ வெளியிட போகிறாங்க, இன்னைக்கு சற்று முன் வெளியான ரிசல்ட்டை குறித்து முக்கியமான தகவல் வெளியாக இருக்குது. இதை குறித்தும் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு பதிவு பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க, இந்த வீடியோவில் நான் எப்போ என்ன சொல்ல போகிறேன்றதை நீங்கள் கவனமாக கேளுங்க. சற்று முன் வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையில் விற்பனையாளர்கள் மற்றும் கட்டுநர்களில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்துடைய முடிவுகள் வெளியாக இருக்குங்க. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சேல்ஸ்மேன் விற்பனையாளர் இதோடைய ரிசல்ட்டை மட்டும்தான் வெளியிட்டிருக்காங்க. அதில் நம்ம பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் எத்தனை நபர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு பட்டியலை நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ கள்ளக்குறிச்சியில் இவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ச்சி பெற்றிருக்காங்களா அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். 79 நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. இவர்கள் அனைவருமே தற்காலிக. The selection is purely provisional. If any document submitted the candidates are found incorrect, invalid future, this candidate selection will be invalidated this requirement. ஏதாவது டாக்குமெண்ட் அவங்க ஃப்ராட் பண்ணியிருக்காங்க, ஏதாவது டாக்குமெண்ட்டை போலியாக கொடுத்துருக்காங்க, அந்த மாதிரி ஒரு டாக்குமெண்ட்டே இல்லை அப்படின்னா அவங்களுடைய இந்த வேலையை இழக்க நேரிடும், செலெக்ஷன் வந்து ரெக்யர்மெண்ட்டை கேன்சல் பண்ணிடுவேன் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. Purely provisional subject outcome right written petition related the requirement. இதை இந்த உங்களுக்கு வேலை கொடுத்தது சம்மந்தமாக ஏதாவது பெட்டிஷன்ஸு ரெக்யர்மெண்ட்டு இது ஏதாவது வந்துச்சு அப்படின்னா the honourable high court judgment Madras bench என்ன சொல்லுதோ அது பிரகாரம் உங்களுடைய வேலை வாய்ப்பை இழக்க நேரிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் நீங்கள் நேரடி நேர்காணலில் என்னென்ன சான்றிதழ் சமர்ப்பிட்டீங்களோ அதே சான்றிதழை இப்போவும் நீங்கள் போயிட்டு செலெக்ஷன் ஆனவங்க சமர்ப்பிக்கணும். அப்படி சமர்ப்பிக்காத பட்சத்தில் இந்த வேலையை நீங்கள் இழக்க நேரிடும். ஓகேங்களா? அதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை தமிழகத்தில் 26 மாவட்டங்களுடைய ரேஷன் கடையோடைய ரிசல்ட்டை வெளியிட்டிருக்காங்க. மீதி 12 மாவட்டங்களுடைய ரிசல்ட் எப்போ வெளியாகும் அப்படின்ட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டே இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருமே எடுத்து பார்த்த நேரத்தில் கோயம்புத்தூர் மதுரையுடைய ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சற்று நேரத்தில் இன்று மாலைக்குள்ளார வெளியாகும், இல்லைன்னா திங்கட்கிழமை தாங்க. ஸோ கண்டிப்பாக இன்று மாலைக்குள்ளார கோயம்புத்தூர் மற்றும் மதுரை மாவட்டத்துடைய முடிவுகள். கோயம்புத்தூர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ்மேன் கேட்டகரியில் ரொம்ப ரொம்ப கம்மியான பீப்புள் தான் செலக்ட் பண்ணியிருக்கிறதாக தகவல்கள் எல்லாமே வந்திருக்கு. ஸோ இந்த தகவல் அடிப்படையில் கோயம்புத்தூரில் இவ்வளோ பேர் தான், ரொம்ப லீஸ்டான பீப்புள் தான் செலக்ட் ஆயிருக்காங்க அப்படின்ற ஒரு வருத்தத்தை தெரிவிக்குது. இதுவரை என்னென்ன மாவட்டங்களில் ரிசல்ட் வெளியிட்டிருக்காங்க அப்படின்ட்டு உங்களுக்கு நான் இப்போ சொல்லிடுறேன். ஸோ அதனால் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இந்த அந்த மாவட்டத்தில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ரிசல்ட்டு தற்சமயம் வெளியாகி விட்டது. இன்னமும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மாவட்டத்துக்கு வெளியிடல அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுடைய ரிசல்ட் வெளியாக இருக்குது. இதுவரை என்னென்ன மாவட்டங்களுடைய ரிசல்ட் வெளியிட்டிருக்காங்க அப்படின்ற பட்டியலை நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ அதனால் கவனமாக கேளுங்க. உங்கள் மாவட்டத்துடைய பெயர் வந்துச்சுன்னா drb இணையதளத்தில் உங்கள் மாவட்டத்தை வச்சு செக் பண்ணி நீங்கள் ரிசல்ட்டை பார்த்துக்கோ, ஓகேங்களா? ஸோ இதுவரை வெளியிட்ட ரிசல்ட் என்னென்ன மாவட்டங்கள் அப்படின்ற பட்டியல் இதோ: கள்ளக்குறிச்சி, சேலம், நாகப்பட்டினம், நாமக்கல், மயிலாடுதுறை, திருநெல்வேலி, தருமபுரி, திருச்சி, திருவாரூர், வேலூர், விழுப்புரம், திருவள்ளூர், தூத்துக்குடி, புதுக்கோட்டை, ஈரோடு, கன்னியாகுமரி, திருப்பூர், நீலகிரி, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, சிவகங்கை, ராணிப்பேட்டை, திண்டுக்கல், திருப்பத்தூர். ஸோ இந்த மாவட்டங்களுடைய ரிசல்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா தற்சமயம் வெளியிட்டிருக்காங்க. நீங்கள் இந்த மாவட்டத்துடைய நபராக இருந்தால் உடனடியாக உங்கள் மாவட்டத்தை, அந்த மாவட்டத்தை சர்ச் பண்ணி drb இணையதளத்தில் கண்டிப்பாக ரிசல்ட்டை நீங்கள் செக் பண்ணிக்கலாங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணாங்க. இப்போ ஒரு சில மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி இப்போ கள்ளக்குறிச்சி மாவட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேல்ஸ்மேன் மட்டும்தான் விட்டுருக்காங்க. இன்னும் விற்பனையாளர்கள், இந்த கட்டுநர்கள், பேக்கேஜருக்கு உண்டான ரிசல்ட்டை படுதி விடலை. ஸோ இவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு 6-7 மாவட்டத்திற்கு சேல்ஸ்மேன் மட்டும்தான் வெளியிட்டிருக்காங்க. பேக்கேஜருடைய ரிசல்ட்டையும் இன்னும் ஒரு சில தினங்களில் வெளியிடுவாங்க. இந்த ஜூலை 7, 8 தேதிகளில் மீதி இருக்கிற அந்த 12 மாவட்டத்துடைய ரிசல்ட்டையும் அப்டேட் செய்வாங்க அப்படின்றத நாம் நிச்சயமாக எதிர்பார்க்கலாங்க. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 90% வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் அனைத்துமே முடிக்கப்பட்டது. ஸோ இனி வரும் காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 10% ரிசல்ட்டு ஓரிரு நாட்களில் கண்டிப்பாக வெளியிட்டுருவாங்க. அதனால கவலையப்பட வேண்டாம். ரேஷன் ஷாப்பில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கோரிக்கை வச்சிருக்காங்க. கூட்டுறவுத்துறை அமைச்சருக்கும் மனுக்கள் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. நான் இன்டர்வியூல நல்லா பர்ஃபார்ம் பண்ணேன், என்னுடைய பெயர் பட்டியல் இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ப்ரொவிஷனல் லிஸ்ட்டு வெளியாகும் என்பது சொல்லியிருக்காங்க. பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாங்க. ஸோ ரேஷன் கடை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.
ஹாய் ஹலோ அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்குமே வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் ரேஷன் கடையில் எப்பொழுது விற்பனையாளர்கள் மற்றும் கட்டுநர்களுடைய அனைத்து மாவட்டத்துடைய ரிசல்ட் எப்போ வெளியிட போகிறாங்க, இன்னைக்கு சற்று முன் வெளியான ரிசல்ட்டை குறித்து முக்கியமான தகவல் வெளியாக இருக்குது. இது குறித்தும் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு பதிவு பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க, இந்த வீடியோவில் நான் எப்போ என்ன சொல்ல போகிறேன்றதை நீங்கள் கவனமாக கேளுங்க. சற்று முன் வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையில் விற்பனையாளர்கள் மற்றும் கட்டுநர்களில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்துடைய முடிவுகள் வெளியாக இருக்குங்க. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சேல்ஸ்மேன் விற்பனையாளர் இதோடைய ரிசல்ட்டை மட்டும்தான் வெளியிட்டிருக்காங்க. அதில் நம்ம பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் எத்தனை நபர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு பட்டியலை நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ கள்ளக்குறிச்சியில் இவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ச்சி பெற்றிருக்காங்களா அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். 79 நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. இவர்கள் அனைவருமே தற்காலிக. The selection is purely provisional. If any document submitted the candidates are found incorrect, invalid future, this candidate selection will be invalidated this requirement. ஏதாவது டாக்குமெண்ட் அவங்க ஃப்ராட் பண்ணியிருக்காங்க, ஏதாவது டாக்குமெண்ட்டை போலியாக கொடுத்துருக்காங்க, அந்த மாதிரி ஒரு டாக்குமெண்ட்டே இல்லை அப்படின்னா அவங்களுடைய இந்த வேலையை இழக்க நேரிடும், செலெக்ஷன் வந்து ரெக்யர்மெண்ட்டை கேன்சல் பண்ணிடுவேன் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. Purely provisional subject outcome right written petition related the requirement. இதை இந்த உங்களுக்கு வேலை கொடுத்தது சம்மந்தமாக ஏதாவது பெட்டிஷன்ஸு ரெக்யர்மெண்ட்டு இது ஏதாவது வந்துச்சு அப்படின்னா the honourable high court judgment Madras bench என்ன சொல்லுதோ அது பிரகாரம் உங்களுடைய வேலை வாய்ப்பை இழக்க நேரிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் நீங்கள் நேரடி நேர்காணலில் என்னென்ன சான்றிதழ் சமர்ப்பிட்டீங்களோ அதே சான்றிதழை இப்போவும் நீங்கள் போயிட்டு செலெக்ஷன் ஆனவங்க சமர்ப்பிக்கணும். அப்படி சமர்ப்பிக்காத பட்சத்தில் இந்த வேலையை நீங்கள் இழக்க நேரிடும். ஓகேங்களா? அதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை தமிழகத்தில் 26 மாவட்டங்களுடைய ரேஷன் கடையோடைய ரிசல்ட்டை வெளியிட்டிருக்காங்க. மீதி 12 மாவட்டங்களுடைய ரிசல்ட் எப்போ வெளியாகும் அப்படின்ட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டே இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருமே எடுத்து பார்த்த நேரத்தில் கோயம்புத்தூர் மதுரையுடைய ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சற்று நேரத்தில் இன்று மாலைக்குள்ளார வெளியாகும், இல்லைன்னா திங்கட்கிழமை தாங்க. ஸோ கண்டிப்பாக இன்று மாலைக்குள்ளார கோயம்புத்தூர் மற்றும் மதுரை மாவட்டத்துடைய முடிவுகள். கோயம்புத்தூர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ்மேன் கேட்டகரியில் ரொம்ப ரொம்ப கம்மியான பீப்புள் தான் செலக்ட் பண்ணியிருக்கிறதாக தகவல்கள் எல்லாமே வந்திருக்கு. ஸோ இந்த தகவல் அடிப்படையில் கோயம்புத்தூரில் இவ்வளோ பேர் தான், ரொம்ப லீஸ்டான பீப்புள் தான் செலக்ட் ஆயிருக்காங்க அப்படின்ற ஒரு வருத்தத்தை தெரிவிக்குது. இதுவரை என்னென்ன மாவட்டங்களில் ரிசல்ட் வெளியிட்டிருக்காங்க அப்படின்ட்டு உங்களுக்கு நான் இப்போ சொல்லிடுறேன். ஸோ அதனால் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இந்த அந்த மாவட்டத்தில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ரிசல்ட்டு தற்சமயம் வெளியாகி விட்டது. இன்னமும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மாவட்டத்துக்கு வெளியிடல அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுடைய ரிசல்ட் வெளியாக இருக்குது. இதுவரை என்னென்ன மாவட்டங்களுடைய ரிசல்ட் வெளியிட்டிருக்காங்க அப்படின்ற பட்டியலை நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ அதனால் கவனமாக கேளுங்க. உங்கள் மாவட்டத்துடைய பெயர் வந்துச்சுன்னா drb இணையதளத்தில் உங்கள் மாவட்டத்தை வச்சு செக் பண்ணி நீங்கள் ரிசல்ட்டை பார்த்துக்கோ, ஓகேங்களா? ஸோ இதுவரை வெளியிட்ட ரிசல்ட் என்னென்ன மாவட்டங்கள் அப்படின்ற பட்டியல் இதோ: கள்ளக்குறிச்சி, சேலம், நாகப்பட்டினம், நாமக்கல், மயிலாடுதுறை, திருநெல்வேலி, தருமபுரி, திருச்சி, திருவாரூர், வேலூர், விழுப்புரம், திருவள்ளூர், தூத்துக்குடி, புதுக்கோட்டை, ஈரோடு, கன்னியாகுமரி, திருப்பூர், நீலகிரி, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, சிவகங்கை, ராணிப்பேட்டை, திண்டுக்கல், திருப்பத்தூர். ஸோ இந்த மாவட்டங்களுடைய ரிசல்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா தற்சமயம் வெளியிட்டிருக்காங்க. நீங்கள் இந்த மாவட்டத்துடைய நபராக இருந்தால் உடனடியாக உங்கள் மாவட்டத்தை, அந்த மாவட்டத்தை சர்ச் பண்ணி drb இணையதளத்தில் கண்டிப்பாக ரிசல்ட்டை நீங்கள் செக் பண்ணிக்கலாங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணாங்க. இப்போ ஒரு சில மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி இப்போ கள்ளக்குறிச்சி மாவட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேல்ஸ்மேன் மட்டும்தான் விட்டுருக்காங்க. இன்னும் விற்பனையாளர்கள், இந்த கட்டுநர்கள், பேக்கேஜருக்கு உண்டான ரிசல்ட்டை படுதி விடலை. ஸோ இவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு 6-7 மாவட்டத்திற்கு சேல்ஸ்மேன் மட்டும்தான் வெளியிட்டிருக்காங்க. பேக்கேஜருடைய ரிசல்ட்டையும் இன்னும் ஒரு சில தினங்களில் வெளியிடுவாங்க. இந்த ஜூலை 7, 8 தேதிகளில் மீதி இருக்கிற அந்த 12 மாவட்டத்துடைய ரிசல்ட்டையும் அப்டேட் செய்வாங்க அப்படின்றத நாம் நிச்சயமாக எதிர்பார்க்கலாங்க. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 90% வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் அனைத்துமே முடிக்கப்பட்டது. ஸோ இனி வரும் காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 10% ரிசல்ட்டு ஓரிரு நாட்களில் கண்டிப்பாக வெளியிட்டுருவாங்க. அதனால கவலையப்பட வேண்டாம். ரேஷன் ஷாப்பில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கோரிக்கை வச்சிருக்காங்க. கூட்டுறவுத்துறை அமைச்சருக்கும் மனுக்கள் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. நான் இன்டர்வியூல நல்லா பர்ஃபார்ம் பண்ணேன், என்னுடைய பெயர் பட்டியல் இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ப்ரொவிஷனல் லிஸ்ட்டு வெளியாகும் என்பது சொல்லியிருக்காங்க. பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாங்க. ஸோ ரேஷன் கடை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.